பெரும் மதிப்பிற்குரிய சொந்தங்களுக்கு வணக்கம். காராளர் ஆகிய காரைக்காட்டு கார்காத்த வேளாளராகிய குடும்ப நூறு கோத்திரங்கள். அதாவது கிபி பதினோராம் நூற்றாண்டில் இயற்றப்பட்ட கார்மண்டல சதகம் காராள கிளை வளப்பமாலை கூறும் சான்றுகள் கோத்திரங்கள் கீழ் வருமாறு: அங்கத்துடையான், அங்காருடையான், அரங்குடையான், அரியலுடையான், அன்னப்புடையான், ஆனங்குடையான், ஆதிக்கமுடையான், ஆனைக்குடையான், இட்ட உடையான், இறையருடையான், உழுகுடையான், எருக்குடையான், எருமலுடையான், கடம்புடையான், கருப்புக்குடையான், கருவாருடையான், களத்துடையான், காமனுடையான், காருடையான், குணமங்களுடையான், குமாரக்குடையான், குவா உடையான், குளிமடையுடையான், குளத்துடையான், குறைமுடையான், கூடலுடையான், கூனுடையான், கொத்தனுடையான், கொழுமுடையான், சனமுடையான், சாத்தனுடையான், சாத்தாருடையான், சாத்துக்குடையான், சேவுடையான், சோமலுடையான், ததியனுடையான், தனவாருடையான், திட்டத்துடையான், திறஞ்சேருடையான், திறமுடையான், துலானுடையான், துருவருடையான், துளுவுடையான், நாராயணக்குடையான், நல்லத்துக்குடையான், நிம்மலுடையான், நெடுவாருடையான், நெப்புக்குடையான், பரியுடையான், பனையுடையான், பாக்குமுடையான், பாலுடையான், பூதமுடையான், பூவனுடையான், பொன்னுமுடையான், மஞ்சளுடையான், மணக்குடையான், மணலுடையான், மருங்குடையான், மாயனுடையான், மாருடையான், மணக்குடையான், ராயலுடையான், வங்காருடையான், வயலாருடையான், வழுதாவுடையான், விச்சுடையான், வியன்குடையான், விராணக்குடையான், வெஞ்சருடையான், வேளாருடையான், இட்டத்திரையர், இல்லத்திரையர், சீனித்திரையர், செம்புத்திரையர், சேவுத்திரையர், சேலுத்திரையர், தீவித்திரையர், தெல்லவளத்திரையர், பாஷத்திரையர், மழுவதிரையர், முளையத்திரையர், விரலித்திரையர், விழுப்பத்திரையர், அச்சுதராயன், கலியுகராயன், காளிங்கராயன், குருவிராயன், கொங்கராயன், கோமலிங்கராயன், சேராயன், தில்லராயன், தெல்லவராயன், பல்லவராயன், மீனவராயன், வழுதிராயன், விரயராயன், வில்வராயன், களப்பாளன், தெல்லப்பிரையன். நம்முடைய கார் மண்டல சதகத்தில் இருக்கின்ற கோத்திர பட்டியல் ஆகும் இவை. இங்கனம் தமிழக கார்காத்த வேளாளர் சங்கம். நன்றி.